வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் 2024 to 2025 பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் என ஐந்து பிரிவுகளில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளை மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உயர்திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் விளையாட்டு அரங்கில் 10.09.2024 அன்று காலை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பைக்கான துவக்க விழா தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் உயர்திரு எஸ். அந்தோணி அதிஸ்ராஜ் அவர்கள் வரவேற்புரை ஆற்றினார்கள். மற்றும் மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் உயர்திரு ஜெகன் பெரியசாமி அவர்கள் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு வாழ்த்துரை வழங்கினார். மற்றும் மாநகராட்சி ஆணையர் உயர்திரு லி. மதுபாலன் IAS அவர்கள் சிறப்புரை ஆற்றினார்கள். மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் உயர்திரு க. இளம் பகவத் IAS அவர்கள் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து ஏராளமான வீரர்கள் வர போகிறாங்க. இப்போ ஆட்சித்தலைவர் வராங்க. தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க.
இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை சிவகங்கை மாவட்டத்தில் துவங்கி வைத்ததை தொடர்ந்து இன்று தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான அளவிலான விளையாட்டுப் போட்டிகளை பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும், பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி மாநகரும், மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாநகராட்சி ஆணையாளர் அவர்களும் தொடங்கி வைக்கவுள்ளதை தொடர்ந்து நிகழ்ச்சியின் துவக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணம் அதில் சிறந்த திராவிடன திருநாடும்.
வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் வரவேற்பு மூலமாக வரவேற்பு ஆற்றிட மாவட்ட விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் அலுவலர் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தூத்துக்குடி மாவட்ட முதலமைச்சர் கோப்பைக்கான துவக்க விழா வருகை தந்த உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். பொறுமையும் முகத்தில் ஒரு சிரிப்பு, சிரிப்பில் ஒரு பாசம், பாசத்தில் ஒரு நேசம், நேசத்தில் ஒரு இதயம், அந்த இதயத்தில் எங்களுக்கு ஒரு இடம் கொடுத்த பாசத்துக்குரிய ஐயா எமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். தூத்துக்குடி மாநகராட்சி வளர்ச்சியில் சிறப்பு பங்கு பெறும் நமது செயல் வீரர் மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மாநகராட்சி ஆணையர் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். அரசு ஊழியர்கள் அனைவரையும் வருக பதக்கங்களையும் பரிசுகளையும் பெற வந்திருக்கும் விளையாட்டு வீர வீராங்கனைகளையும் பயிற்றுநர்கள், உடற்கல்வி ஆசிரியர்கள், ஆசிரியைகள், பெற்றோர்கள், பொதுமக்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் மற்றும் என்னுடன் பணிபுரியும் பயிற்றுநர்கள், உதவியாளர்கள், பணியாளர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னிலையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களை முன்னிலையாற்றுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
தமிழ்நாடு முதலமைச்சர் கோப்பை என்று தமிழக அரசு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஒரு நிகழ்ச்சியாக இன்று வரவேற்பு அமர்ந்திருக்கும் மாவட்ட விளையாட்டு அதிகாரி அவர்களே மற்றும் தலைமை உரையாற்ற வந்திருக்கும் நமது மாவட்ட செய்தியாக வந்திருந்தாலும் நம்ம மாவட்ட ஆட்சியாளர் கலெக்டர் சார் அவர்களே மற்றும் கமிஷனர் சார் அவர்களே, இங்கே பெருந்தெல்லாம் பங்கேற்கும் பத்திரிகையாளர்களே, விளையாட்டு வீரர்களே, ஆசிரியர் பெருமக்களே, உடற்கல்வி ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த விளையாட்டின் நோக்கம் தெரியும். தமிழ்நாட்டில் வந்து பல்வேறு, அதாவது அரசாங்க பள்ளிக்கூடம் எந்த அளவுக்கு முன்னேறும் என்று தமிழக முதலமைச்சர் எடுத்து வருடம் வருடம் போட்டி எடுத்து லாஸ்ட் டைம் வந்து 3500 பேருக்கு பரிசு கொடுக்க இந்த இடத்துக்கு வந்தோம். டிஎஸ்ஓ சொன்னார், இன்றைக்கே 9000 வந்துட்டு அப்படின்னாரு. அதான் 9000க்கு தகுந்த மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுக்கறதுக்கு இங்கிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் நடக்கு.
விளையாட்டுல தான் நம்ம சொல்ற மாதிரி எல்லா ஃபங்க்ஷன் போனால் உடல் ஆரோக்கியம் இருந்தால் தான் மன தைரியம் வரும். மன தைரியம் வந்தால் தான் நம்ம எதையுமே பண்ண முடியும். டே டு டே முன்னாடி 12th படித்தா அதோட முடிச்சிடலாம், இல்லை காலேஜ் முடிச்சிடலாம். டே டு டே நீங்கள் வந்து ஸ்டடி பண்ணால் மட்டும்தான் இந்த போட்டி நடந்த வெல்த்தை வந்து கண்காணிக்க முடியும். உடல் ஆரோக்கியம் சாப்பிடணும். நம்ம ஸ்போர்ட்ஸ் கோட்டால இருக்குது, 7.5 இருக்கட்டும், முதல் பட்டதாரி இருக்குது, நிறைய சலுகைகள் இருக்குது. அனைவருமே கல்வி படிக்கணும்னா நம்ம தமிழக அரசு நோக்கம். விளையாட்டு ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். நான் தமிழர்கள் வந்து வீரத்தில் சிறந்த ஆள். உலகம் முழுவதும் நம்ம இருக்கோம். எங்கே பார்த்தாலும் பாருங்க, இப்போ வந்து ஃப்ளைட்டில் போகிறோம், கப்பலில் போகிறோம், ட்ரெயின் இருக்கு. அதுலேயே வழித்தடமே இல்லாத இடத்துல நம்ம தமிழர் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. நம்ம வந்து வீரம் ஜாஸ்தி. இதில் விளையாட்டுலையும் நிரூபித்து நம்ம தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்து நம்ம தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாநிலம் பெருமை சேர்த்து என்று கூறி இந்த வாய்ப்புகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். ஆணையாளர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிப்பார்கள். தொடர்ந்து தனது திருக்கரங்களால் விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைப்பதற்கு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் தற்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் நடத்தும் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகள் இன்று முதல் மாநிலம் முழுவதும் தொடங்கி நடைபெறுகின்றன. இன்று சிவகங்கையில் மாண்புமிகு விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் துறை அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டு தொடங்கி வைத்துள்ளார். அதன் பிறகு நமது மாவட்டத்தில் இப்பொழுது முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியை தொடங்குகிறோம். இந்த நிகழ்விற்கு முன்னிலை வகித்து சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாண்புமிகு Thoothukudi மேயர் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய தூத்துக்குடி மாநகராட்சி ஆணையாளர் திரு மதுபாலன் IAS அவர்களே, மற்றும் இந்த போட்டிகளை முழுமையாக ஒருங்கிணைத்து நடத்தி வரக்கூடிய மாவட்ட விளையாட்டு அலுவலர் திரு எஸ் அந்தோணி அதிஷ்ராஜ் அவர்களே, நிகழ்வில் பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்க வருகை புரிந்திருக்கக்கூடிய மாவட்டம் முழுவதும் மற்றும் மண்டலம் முழுவதிலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களே, அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் நடைபெறக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டியில் பங்கு பெறுவதற்காக 19,956 செய்திருக்கிறார்கள். 19,956 வீரர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இவர்களில் இன்று மட்டுமே ஒரு ஸ்கூல் லெவல் காம்படிஷன்ஸில் ஒரு 9,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்வேறு பள்ளிகளிலிருந்து இங்கு பங்கெடுப்பதற்காக வந்திருக்கிறார்கள். இந்த போட்டிகள் முழுமையாக தொடர்ச்சியாக பல இடங்களில், குறிப்பாக நிறைய போட்டிகள் வந்து நமது மாவட்ட விளையாட்டு மைதானம் தருவை மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற உள்ளன. மற்ற போட்டிகள் பீச் வாலிபால், மற்ற வெவ்வேறு விதமான போட்டிகள் ஒவ்வொரு இடத்திலும் தூத்துக்குடியினுடைய பல்வேறு இடங்களில் நடைபெற உள்ளன. இந்த விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய பல்வேறு விளையாட்டு வீரர்கள், மாணவர்கள், இளைஞர்கள் அனைவரும் தங்களது முழு திறமையை வெளிப்படுத்தி இந்த விளையாட்டினுடைய பங்களிப்பு மாநில அளவிற்கும் அடுத்த நிலையில் தேசிய அளவிலும் பங்கேற்பதற்கு நமது விளையாட்டு வீரர்கள் அனைவரும் ஒரு பெருமுயற்சி எடுக்க வேண்டும். நமது மாவட்டம் ஏற்கனவே பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் தேசிய அளவிலான வீரர்களை கொடுத்துள்ள மாவட்டம். அதன் அடிப்படையில் இந்த முதலமைச்சர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி அவர்கள் தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான ஒரு நல்ல களமாக அமையும் என்று நான் நம்புகிறேன். இந்த விளையாட்டினுடைய இறுதியில் இது சிறப்பான பரிசு, சிறப்பான செயல்படும் விளையாட்டு வீரர்களுக்கு பரிசு வழங்கப்படுவதும் சான்றிதழ் வழங்கப்படவும் உள்ளது. மேலும் இதிலிருந்து தேர்வு பெறக்கூடிய நபர்கள் அடுத்தடுத்த மாநில மற்றும் தேசிய அளவிலான வாய்ப்புகளை பெறுவதற்கும் வாய்ப்புள்ளது. எனவே இந்த விளையாட்டுப் போட்டி சிறப்பாக நடைபெற்று நமது வீரர்கள் மிக திறமையாக தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் வணக்கம். Thank you.
மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர்களை அன்போடு அழைக்கிறோம்.